Indian fast bowlers in England pitches, இது இன்னுமே வந்து ஒரு பெரிய மிஸ்ட்ரியாகவே இருக்குது. அவங்க போகிற அளவுக்கு எங்களால் பெருசாக போட முடியலையேப்பா அப்படின்னு. இன்றைக்கி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு ரெண்டு மேட்சை தோற்று ஒரு மேட்சை ட்ரா பண்ணி அஞ்சு மேட்ச் சீரீஸை இங்கிலாந்தில் முடிச்சுட்டு வர நம்ம கடைசி மேட்ச்சில் கடைசி நாளில் சிராஜ் வெறித்தனமாக போட்டு மூணு விக்கெட் எடுத்து நம்மளை ஒரு சின்ன மார்ஜினில் ஜெயிக்க வச்சு காட்டுறதை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாள் ஆஃப் கிரிக்கெட்டில் எத்தனை இடங்கள்ல நம்மளுடைய ஃபாஸ்ட் பவுலிங் நம்ம கை கொடுக்காம போயிருக்குங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அது ஏங்கிறத நம்ம யோசிக்கணும். இங்கிலாந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னால அஞ்சு மேட்ச்லையுமே அஞ்சு நாளுமே ஒவ்வொரு மேட்ச்லையுமே அழகாக போட முடியுது, விக்கெட் எடுத்துகிட்டே இருக்க முடியுது. நம்மளுடைய இருபது விக்கெட் இந்த டெஸ்ட் மேட்ச் எடுக்கிறதுக்கு அவங்களால கஷ்டப்படுறதே கிடையாது. அவங்க அந்த ஒரு மேட்ச்சில் வந்துட்டு பெரிய ரன் அடிச்சு ஒரு ஆயிரம் ரன் கிட்ட அடிச்சோம், ரெண்டு ரெண்டு இன்னிங்ஸை சேர்த்து செஞ்சுரி மேலே செஞ்சுரி டபுள் செஞ்சுரியாக வந்துச்சு. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை ஆல் அவுட் பண்ணுறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டதாக பெரிய இதுவே கிடையாது. ஆனால் நம்மளால் அவங்கள ஆல் அவுட் பண்ண முடியாத இடங்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது. அதை விட முக்கியம் ஒரு நல்ல பிச்சுப்பா. இப்போ தான் அவங்க பவுலிங் போட்டாங்க, சூப்பராக டப்பு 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 டப்புன்னு நம்மளை எடுத்தாங்க. ஆனால் நம்ம போய் போட்டோம்னா இவங்க ஃபோர் சிக்ஸாக ஃபோர் சிக்ஸாக அடிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு ஆளாளுக்கு ரெண்டு ஓப்பனும் சேர்ந்து ஆஃப் செஞ்சுரி போட்டுறாங்க, நூறு வரைக்கும் எங்களால் விக்கெட் எடுக்க முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் நம்ம இந்தியன் டீமுக்கு நிறைய ஏற்படுது. ஸோ இதை எங்கே எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறோம், நம்மளுடைய ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் எப்படி அடுத்த தடவை இங்கிலாந்துக்கு வரும்போது இந்த இங்கிலாந்து பிச்சஸில் ரெடியாக இருக்க முடியுங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். Boys girls and my dear buddies எல்லாருக்கும் hi hi from Bala. So Indian fast bowling யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்னாடி அப்படியே பின்னாடி போனீங்கன்னா வந்து ஒரு கபில் தேவ் டைம்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ வந்தீங்கனாலுமே கூட எங்கே நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் நமக்கு பிரச்சனை. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பென் ஸ்டோக்ஸ் போட்டுறாரு, ஒரு கிறிஸ் வோக்ஸ் போட்டுறாரு, பிரைடன் கார்ஸே போடுறாரு, அப்புறம் அந்த கஸ் ஆட்கின்சன், எல்லா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் முக்கியமாக நீங்கள் வந்து ஸ்டோக்ஸ் அண்ட் வோக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஆல்ரவுண்டர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்துக்கோங்க. பேட்டிங் அவங்களால நம்பி ஒரு ஐம்பது அடிப்பாங்கப்பா, செஞ்சுரியே போட்டாலும் போடுவாங்கப்பா. பவுலிங் கண்டிப்பாக அவங்களால வந்து ஒரு நாலஞ்சு விக்கெட் எடுக்க முடியும்ப்பா அப்படின்ற ஆல்ரவுண்டர்ஸ். பட் நம்ம கிட்ட அந்த ஆல்ரவுண்டர்ஸ் எங்கே லேக் ஆகுது அப்படின்னா ஒரு கபில் தேவுக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை இங்கே, அது நம்ம கிடைக்க மாட்டேங்குது. இர்ஃபான் பத்தான் மேலே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன இன்ஜுரிக்கு அப்புறம் அவர்கிட்ட பேஸ் போயிடுச்சு, அது போச்சு இது போச்சு, எப்படியோ ட்ரை பண்ண வந்தார். அப்புறம் ஒரு பெரிய லாங் கரியராகவோ ஒரு கபில் தேவ் அளவுக்கு அவரால் வர முடியல. நமக்கு ஒவ்வொரு ஸ்லாட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சச்சினுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் இருக்காருப்பா, ஒரு சேவாக்கு ஈக்குவலாக ஒரு ஓப்பனர் இருக்காருப்பா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு ஸ்லாட்லையுமே நீங்கள் அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் யாராவது ஒருத்தர் நமக்கு கிடைச்சது மூவ் ஆகிட்டே தான் இருக்குது. பட் நமக்கு எப்போவுமே பிரச்சனை இருக்கிற ஸ்லாட் எங்கன்னா இந்த ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்ல ஃபாரின் கண்டிஷன்ஸ் நம்ம போடும்போது அவங்களுடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அந்த கண்டிஷன்ஸில் போடுற மாதிரி நம்மளால் போட முடியலைங்கிற அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, முக்கியமாக செனா கண்ட்ரீஸில். அதில் இங்கிலாந்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ இர்ஃபான் பத்தானுடைய கதையை முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. அவர் ரெட் பால் கிரிக்கெட்டையே விட்டுட்டார், டாடா பை பை சொல்லி பல வருடங்களாவது அவர் அந்த பக்கமே வர்றது கிடையாது. அப்போ ஹார்திக் பாண்டியாவும் போயிட்டாருன்னா யார் நம்முடைய ஃபாஸ்ட் பவுலர் போது ஷர்துல் தாக்கூர் பக்கம் கண்கள் திரும்புது. அவர் என்னடான்னா பேட்டிங் அடிச்சிருவேன், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்ன அஞ்சு மேட்ச் பத்து இன்னிங்ஸுமே அடிக்கணுமா, ரெண்டு இன்னிங்ஸ் அடிச்சா போதும்லன்றாரு அவர். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு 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 ரெண்டு விக்கெட் எடுத்தா போதுமா அப்படின்றாரு. என்னங்க மேட்சுக்கா, இல்லை சீரீஸ்க்கே அப்படின்றாரு. சீரீஸ்க்கே ரெண்டு விக்கெட் எடுக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் பார்ட் டைம் போடுற யாரையாவது ஒருத்தவங்களை உள்ள விட்டு kl rahul ஒரு பத்து பால் போட சொன்னா அவர் எடுத்துட்டு வரல ஒரு விக்கெட்டு. ஸோ ஷர்துல் தாக்கூருடைய அந்த inconsistency in bowling as a bowling allrounder பெரிய பிரச்சனையாக இருக்குது நமக்கு. சரி, நிதிஷ்குமார் ரெட்டியை உள்ள கூட்டு வருவோம்னு பார்த்தா அவரும் அதே தான் பிரச்சனை. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருந்த ஒரு ஜாக் காலிஸோ, இங்கிலாந்துக்கு இருக்கிற ஒரு பென் ஸ்டோக்ஸோ, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கிற ஒரு பேட் கமின்ஸ், மிச்சல் ஸ்டார்க் மாதிரியோ நம்ம கிட்ட ஆளுங்க மிஸ் ஆகுறாங்க. பேட்டிங் பவுலிங் ரெண்டும் தரமாக பண்ணுவாங்கப்பா அப்படின்ற ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்லாட்டு நமக்கு எப்பவுமே காலியாக கிடக்கு. இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தோம்னா பவுலிங் லைனப்லேயே ஒரே ஒரு பவுலர் நம்பி போகிறோம் இங்கிருந்து. பும்ரா ஒருத்தர் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு பும்ரா இல்லைன்னா சிராஜ் ஒருத்தர் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி, சிராஜுக்கு ஈக்குவலாக Akash Deep போடணும், ஆகாஷ் தீப்க்கு ஈக்குவலாக Prasidh Krishna போடணும். மூணு பேரும் போட்டி போட்டு நீ மூணு நான் நாலு நீ மூணுன்னு விக்கெட் எடுத்துட்டு இருக்கணும். ஒரு இன்னிங்ஸ்ல இவர் போடுவார்ப்பா, அடுத்த மேட்ச் அடுத்த இன்னிங்ஸ்ல அவர் போடுவார்ப்பா அப்படின்னு நம்ம அப்படிதான் இருக்கே தவிர இங்கிலாந்து இருக்கிற ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு வரல. ஸோ டெஸ்ட் டீம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இந்திய அணி முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய இடம் இந்த ஃபாஸ்ட் பவுலிங்கில் இன்னும் நிறைய பேக்கப்ஸை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்க்கோ ஓடிஐ மேட்ச்க்கோ அத்தனை பவுலர்ஸ் நம்மகிட்ட கையில் இருக்கிறாங்க. ஆனால் டெஸ்ட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரெட் பால் பவுலிங் போடுறவங்க ரொம்ப கம்மி பேர் இருக்காங்க. அவங்களையே நம்ம நம்பி நம்பி இருக்கும்போது அடுத்தடுத்த மேட்ச்சில் நமக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்கிற முகேஷ் குமார் மாதிரி ஒரு பேக்கப்பையோ, அர்ஷ்தீப் சிங் மாதிரி ஒரு ஆளையோ, இவங்களெல்லாம் நம்ம அட்லீஸ்ட் நர்ச்சர் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கணும். இன்னும் நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. அதில் யார் இன்னும் அவுட் ஸ்விங் பண்ணுவான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். வெறும் இன் ஸ்விங்கை மட்டும் இப்போ சிராஜ் வந்து முட்டிக்கு முட்டிக்கு போடுற பால் வந்து எல்பிடபிள்யூ ஆகும் போல்டாகும் ஸ்லிப் கார்டனில் கேட்சே ஆகாது. இன்னைக்கு அஞ்சாவது நாளுடைய அஞ்சாவது ஐ மீன் அஞ்சாவது டெஸ்டோடைய அஞ்சாவது நாளில் அவருக்கு அந்த ஓல்டு பால்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரிவர்ஸ் ஸ்விங் கணக்கில் ஒரு அவுட் ஸ்விங் கிடைச்சனால அவர்னால வந்து அன்னைக்கு மூணு விக்கெட் எடுக்க முடிஞ்சுது. எந்த பக்கம் போக போகுது பால்னு தெரியலன்னு. ஆனா ஜிம்மி ஆண்டர்சன் மாதிரி, ஸ்டுவர்ட் பிராட் மாதிரி, மெக்ராத் மாதிரி, ஜேசன் ஜிலஸ்பி மாதிரி, பிரெட்லி மாதிரி நமக்கு இன் ஸ்விங்கு அவுட் ஸ்விங்குன்னு போடக்கூடிய ஓப்பனிங் பவுலர் பும்ரா மாதிரி இன்னொரு எண்ட்லையும் இன்னொருத்தர் வேணும். அப்பதான் நம்மளால ரெண்டு எண்ட்லையுமே ப்ரெஷரை போட்டு ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆஃப் இங்கிலாண்டையோ ஆஸ்திரேலியாவையோ அவங்க ஊர்ல போய் ஸ்லிப் கார்டனில் ஆறு பேரை நிப்பாட்டி வச்சு பயமுறுத்த முடியும். அதை நம்ம பண்ணாத வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வே கிடையாது. ஸோ நம்மளுடைய இந்திய டீமை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம்தான். ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டியோ ஷர்துல் தாக்கூரோ உங்களுக்குள்ள யாராலும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கப்பா. தயவு செய்து ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை, கன்சிஸ்டன்டான பர்ஃபார்மன்ஸை அடுத்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு கொடுத்துட்டு இருங்க எங்களுக்கு அப்படிங்கிறதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அது யார்? நிதிஷ்குமார் ரெட்டி மேலே நாங்கள் இதுக்கு மேலே நம்பிக்கை வைக்கலப்பா, அடுத்தடுத்த சீரிஸ் கொடுத்து பார்த்துட்டோம், வேலைக்கு யார மாதிரி தெரியல, அடுத்த ஆளை கொட்டுவாங்க. பட் அந்த ஸ்லாட்டுக்கு யாருங்கிறத நம்ம முடிவு பண்ணும். மோஸ்ட் ப்ராப்ளம் நிதிஷ்குமார் ரெட்டி அந்த இடத்த அவர் வந்து தக்க வச்சுப்பாரு நான் நம்புறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த அவுட் ஸ்விங் போடக்கூடிய நியூ பால் பவுலர் பும்ரா மாதிரி ஒருத்தர் வேணும், பும்ராக்கு பதிலாகவும் ஒருத்தர் வேணும். ஏன்னா பும்ரா இந்த மாதிரி பேக் இன்ஜுரியை வச்சு அவரை மட்டும் இங்கே நம்பி போக முடியாது. அவர் போக போக நாள் ஆக ஆக வந்து அவருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் பவுலிங்கை போட முடியாமல் சும்மா பாதி பவுலிங் தான் போடுறாரு. அவருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுக்க முடியல. அதுக்கு முன்னாடி விளையாண்ட நாலாவது மேட்ச்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட. So who is going to replace Bumrah next or who is going to be an alternative for பும்ராங்கிறது ஒரு பக்கம். அவங்க கூட போடக்கூடிய அதர் ரெண்டு பவுலரும் அது சிராஜா யாரோ ஒருத்தங்க அவுட் ஸ்விங் பண்ணியே ஆகணும். அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரி ஒருத்தர் உருப்படியான ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக வரணும். இது மூணுத்தையும் நம்ம பண்ணிட்டோம்னா இந்தியா அடுத்த தடவை இங்கிலாந்து போகும்போது அசால்ட்டாக இருபது விக்கெட் எடுத்துட்டு வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க சொல்லுங்க, பும்ராக்கு பதிலா அடுத்த ஒரு பவுலர்னு இருந்தா இவர் தான்ப்பா in swing and out swing போடுவாரு, ரெண்டு பக்கமும் வச்சு தெறிக்க விடுவாருப்பா அப்படின்ற ஒரு பவுலருடைய பேரை கமெண்ட் செக்ஷன்ல. இன்னொரு சூப்பரான நான் வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பலம். ஓகே பாய்.